வணக்கம், நான் உங்கள் திருத்தமிழ் முருகன். இன்று ராசி பலன்களின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. முதலில் நாம் பார்க்க இருப்பது மேசராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, இன்றைய உங்களுக்கான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். இன்று உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். நல்ல பலனுடைய நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு, நிறம் தாமரை நிறம், அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகராசியும் தனுசு ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிகமும் மிதுனமும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து முப்பது வரை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானை சமேத முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவணபவாய நம. இன்றைய பரிகாரம் சிறு பிள்ளைகளுக்கு விரதங்கள் முடிக்க உணவுகள் கொடுக்க நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு உறுதியாக வெற்றிகள் கிடைக்கும் நாட்களாக இருக்கு. அதாவது இவ்வளவு நாளா நெருங்கி வந்து தோல்வியடைந்த வெற்றிகள் எல்லாம் இன்று உறுதியாக வெற்றி கிடைக்கும் நாளாய் இருக்கு. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் ஐந்து, நிறம் மஞ்சள், திசை வடமேற்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிக்காரர்கள் மீனமும் சிம்மமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சிகமும் கும்பமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு கோவிலில் பன்னீர் அபிஷேகத்திற்காக பன்னீர் வழங்க நன்மைகள் உண்டாகும். நாம் அடுத்ததா பார்க்க இருப்பது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, இன்று பயணத்தால் லாபம் உண்டாகும் நாளாய் இருக்கு. புது புது சந்திப்புகள் சாதகமாகும்.
அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை, அதிர்ஷ்ட திசை கிழக்கு. நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் ரிஷபமும் மீனமும். உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாமும் மேஷமும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரண்டு முதல் ஒன்று முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சண்டேஸ்வரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சண்டேஸ்வராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஒரு பழைய நண்பருக்கு, அதாவது நீண்ட நாள் தொடர்பில் இல்லாத நண்பருக்கு ஏதாவது ஒரு நாள் நல்ல செய்தி தெரிவிக்க உங்களுக்கு நன்மைகள் வந்து சேரும். அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது கடகராசி அன்பர்களுக்கான பலன்கள். கடகராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, நிறம் கடல் நீலம், திசை தென்மேற்கு. உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ராசிகள் சிம்ம ராசியும் கன்னி ராசியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாம் ராசியும் மேச ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு முப்பது முதல் எட்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் மாரியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் மகாமாயே சரணம். உங்களுக்கான இன்றைய பரிகாரம் பெண்களுக்கான நிவாரண உதவிகள் செய்ய நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததா நாம பார்க்க இருக்கிற ராசி சிம்ம ராசி. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று செய்யும் செயலில் தெளிவு உண்டாகும். வழக்குகள் இருந்தால் வெற்றி உண்டாகும். அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் பவளச் சிவப்பு, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் தனுசு ராசியும் விருச்சிக ராசியும். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்ப ராசியும் ரிஷப ராசியும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பன்னிரண்டு வரை. அதிர்ஷ்ட தெய்வம் நரசிம்மமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நரசிம்மாய நம. நீங்கள் இன்று செய்ய வேண்டிய பரிகாரம் தில்லை நடராஜரை தரிசிப்பது நல்லது.
அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கான பலன்கள். கன்னிராசி அன்பர்களே, இன்று தொழிலில் நம்பிக்கை பிறக்கும். அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. உதவக்கூடிய ராசிகள் மேசமும் துலாமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகமும் மீனமும். நல்ல நேரம் ஒன்று நாற்பத்தைந்து முதல் மூன்று மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் துர்க்கையை நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், பெண் குழந்தைகளுக்கு எழுது பொருட்கள் வழங்க உங்களுக்கு நன்மை உண்டாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று விவாதங்கள் மேலோங்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பசுமை கலந்த மஞ்சள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. இன்று நீங்கள் உதவ வேண்டிய ராசிகள் சிம்மமும் மேஷமும். உங்களுக்கு உதவி செய்ய வேண்டிய ராசிகள் தனுசுவும் கன்னியும். உங்களுக்கான இன்றைய நல்ல நேரம் மாலை ஐந்து மணி முதல் ஆறு பதினைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் சதாசிவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய சதாசிவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், தந்தைக்கு அல்லது வயது முதிர்ந்தவர்களுக்கு வேண்டிய பொருட்களை தேவையறிந்து செய்ய நன்மை உண்டாகும். நாம் அடுத்ததா பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று பொருளாதாரம் திடமாகும். நல்ல வருமானம் கிடைக்கும். அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் கிருஷ்ணை நிறம், அதாவது கருமை நிறைந்த ஊதா நிறம். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் கும்பமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் துலாமும் ரிஷபமும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் பைரவர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பைரவாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம், சனி பகவான் கோயில்களில் எண்ணெய் விளக்கு ஏற்றுங்கள்.
அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கும் ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அன்பர்களே, இன்று திட்டமிட்ட வேலைகள் பூர்ணமாகும். அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் கனகரத்தின நிறம். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் கன்னியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கும்பமும் மீனமும். இன்றைய நல்ல நேரம் பன்னிரண்டு முப்பது முதல் ஒன்று நாற்பத்தைந்து வரை. அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ தட்சிணாமூர்த்தியே நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம்: விருந்தாளிகளுக்கு அல்லது ஆசிரியர்களுக்கு மரியாதை செலுத்தி நன்மதிப்புடன் நடத்துவது அவசியமாகிறது. அடுத்ததா நம்ம பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று உங்களுக்கு புதிய முயற்சிக்கு சிறந்த நாட்கள். அதிர்ஷ்ட எண் பூஜ்ஜியம். அதிர்ஷ்ட நிறம் நிலக்கடலை நிறம், ஒரு மாதிரி காவி கலந்த நிறம். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. உதவக்கூடிய ராசிகள் துலாமும் விருச்சகமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் ரிஷபமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் குபேரர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் குபேராய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் தான தர்மம் செய்யுங்கள், நன்மைகள் உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கும் ராசி கும்பராசி. கும்பராசி என்பர்களே, இன்று புது புது முயற்சிக்கு சிறந்த நாட்களாய் இருக்கு. அதோடு அந்த உதவிகளுக்கு எதிர்பாராத உதவிகளும் கிடைக்கும். புதிய முயற்சிகள் செய்யலாம், அந்த முயற்சிக்கு உதவியும் எதிர்பார்க்கலாம். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு நல்லா இருக்குது. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் உலோக பச்சை, மெட்டல் கிரீன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பச்சை. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. உதவக்கூடிய ராசிகள் மேசமும் தனுசுவும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் விருச்சகமும் கடகமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து முப்பது வரை. அதிர்ஷ்ட தெய்வம் மகாகாளி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் காளிகாயே நமக.
இன்றைய உங்களுக்கான பரிகாரம் நாய்கள் அல்லது பறவைகளுக்கு உணவு வழங்க நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது மீனராசி அன்பர்களுக்கான பலன்கள். மீனராசி அன்பர்களே, இன்று தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நன்முறையில் நடந்தேறும். அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் முத்து வெள்ளை, அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. உதவக்கூடிய ராசிகள் துலாம் ராசியும் கன்னி ராசியும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் சிம்மமும். இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை ஆறு நாற்பத்தைந்து முதல் எட்டு மணி வரை. அதிர்ஷ்ட தெய்வம் லட்சுமி நரசிம்மர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் லட்சுமி நரசிம்மாய நமக. இன்றைய உங்களுக்கான பரிகாரங்கள்: தம்பதியராக சேர்ந்து கோவிலுக்கு சென்று பூஜை செய்து வர நன்மைகள் உண்டாகும் நாளாய் அமையும். மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.